அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு breakingnews என்று சொல்லலாம். அதாவது சிறுபான்மையினருக்கு TET விலக்கப்பட்டிருந்தது. அதாவது சிங்கிள் பெஞ்சில் இஸ்லாமிய மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்லேருந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. அது வந்து சிங்கிள் பெஞ்சில் வந்து சிறுபான்மை பிள்ளைகளுக்கு வந்து TET அவசியம் அல்ல, ஆசிரியர் பணி நியமனத்துக்கு TET அவசியம் அல்ல என்று தீர்ப்பு வந்தது. ஆனால் நேற்றைய தினம் டபுள் பெஞ்சில் TET அவசியம் என்று கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கொன்று கான்ட்ரவர்ஷியலாக இருக்கிறது. இதற்கு இடையில் சுப்ரீம் கோர்ட்டில் நம்முடைய தமிழ்நாடு அரசிலிருந்து அப்பீல் செய்திருந்தார்கள். அதாவது TET கட்டாயம் தேவை என்று சொல்லி, சிறுபான்மையருக்கும் TET தேவை என்று சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார்கள். ஆனால் சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 1.5 மாதம் இருக்கும் என்று நினைக்கிறேன், தமிழ்நாடு அரசு வந்து இந்த வழக்கிலிருந்து வித்ட்ரா பண்ணி கொண்டார்கள், அதாவது விலக்கு செய்து கொண்டார்கள். இதற்கு ஒரு பாராட்டு சொல்லி, தமிழக முதல்வருக்கு பாராட்டு சொல்லி நாம் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். நம்முடைய பேராயர்கள் எல்லாரும் சேர்ந்து நன்றி தெரிவித்தார்கள். அதையெல்லாம் நம்முடைய யூடியூப் சேனலில் வெளியிட்டிருந்தோம். அதுக்குரிய முக்கிய காரணம் என்னவென்றால், உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் வந்து சிறுபான்மையினருக்கு விலக்கு கொடுக்க போகிறார்கள் என்று ஒரு தகவல் வந்ததால் சிறுபான்மையருக்கு நாம் பாதுகாப்பாக இருப்போம் என்பதை வெளிப்படுத்துவதற்காக தமிழக அரசு முன்கூட்டியே போய் அதை வித்ட்ரா செய்து விட்டார்கள். இப்போ பாருங்க, டபுள் பெஞ்சாக இப்போ அமலுக்கு இருக்கிறது. இப்போ இன்றைய நாள் வரைக்கும் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ மற்றும் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களோ பள்ளியில் ஆசிரியராக பணியில் அமர்த்த வேண்டும் என்றால் கட்டாயம் TET தேவை என்று டபுள் பெஞ்சு நேற்று தினம் தீர்ப்பு கொடுத்து விட்டது. இனி உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அது என்ன தீர்ப்பு வரும் என்பதை குறித்து நாம் காத்திருக்க வேண்டும். அதுதான் நிரந்தரமான ஒரு தீர்ப்பு. அதாவது இப்போ சிங்கிள் பெஞ்சில் TET வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள், டபுள் பெஞ்சில் கட்டாயம் TET வேண்டும் என்று நேற்று தினம் தீர்ப்பு. இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறார்களோ அதுதான் அமலுக்கு வரும். அதற்காக நாம் காத்திருந்தான் ஆக வேண்டும். ஆகவே TET தற்சமயம் அவசியம் என்பதை இன்றைக்கு அந்த டபுள் பெஞ்சு தீர்ப்பின் மூலம் உங்களுக்கு நான் தெரியப்படுத்த அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். இன்றைய நாள் வரைக்கும் சிறுபான்மை பள்ளிகளில் ஆசிரியர் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்றால் கட்டாயம் TET தேவை. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்றைக்கு வருகிறதோ அந்த தீர்ப்பை பார்த்து ஒரு நிரந்தரமான TET வேண்டுமா வேண்டாமா என்பது தெரிய வரும். ஆனால் இன்றைய வரைக்கும் TET தேவை என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்துகிறேன். ஆகவே ஆசிரியர் பெருமக்கள், இப்போ படித்து காத்திருக்கிறவர்கள், நீங்கள் டெட்டுக்கு ஆயத்தப்பட்டு கொண்டீர்கள். TET இல்லை என்று சொல்லி நீங்கள் தன்னை உங்களுக்கு தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். இது வந்து டபுள் பெஞ்சுடைய ஹைகோர்ட் உத்தரவு. உச்சநீதிமன்றத்துக்காக காத்திருப்போம். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.